சென்னை உயர்நீதிமன்றம் பல நேரங்களில் தீர்ப்பு திமுகவுக்கு எதிரான பல தீர்ப்புகளை வழங்கி வந்துட்டு இருக்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் திமுக திருந்தன பாடு இல்லைங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட, சமீபத்தில் தான் வந்து இந்த கைட்லைன் வேல்யூ, இந்த ஏற்கனவே ப்ராப்பர்ட்டி டேக்ஸ்னு ஒன்று அதிகமாக போட்டாங்க, ஸ்டாம்ப் டியூட்டியை அதிகமாக ஆக்குனாங்க, எலக்ட்ரிசிட்டி பில்லு அதிகமாக வர்றது மாதிரி அதுக்கான விலையேற்றம் ஒரு பக்கம் நடந்தது, ஆவியின் விலையேற்றம், நீங்கள் எது எதெல்லாம் சொன்னால் அது ஒரு பெரிய லிஸ்ட் இருக்குது இந்த திமுக வந்ததுலேருந்து செஞ்சதெல்லாம். அதில் மிக முக்கியமானது இந்த கைட்லைன் வேல்யூவை இன்க்ரீஸ் பண்ணுது. இப்பொழுது நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த கைட்லைன் வேல்யூவை நீங்கள் திருத்தியது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது, பழைய கைட்லைன் வேல்யூ என்ன இருக்குதோ அதில் தான் ரிஜிஸ்ட்ரேஷன் இனிமேல் நடக்கணும் என்று சொல்லியிருக்கிறது. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இந்த கைட்லைன் வேல்யூவை 2012 ஜெயலலிதா அம்மையார் முதல்வராக இருந்தபோது ஏற்றி, அதுக்கப்புறம் 2017 தான் அது இம்ப்ளிமெண்ட் ஆச்சுன்னு நினைக்கிறேன். இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இந்த திராவிட மாடல் ஆட்சின்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, இந்த மக்களை கசக்கி பிழியும் இந்த கரும்பு இது சுற்றுவாங்க பாருங்க, கரும்பு ஜூஸுக்கு, அந்த மாதிரி இது வந்து ஒரு கசக்கி பிழியும், மக்களை கசக்கி டாக்ஸை உறிஞ்சி இவங்க கொள்ளடிக்கிறாங்க அப்படின்னு பரவலான ஒரு பேச்சு இருக்கு பாருங்க. அதுக்காக தான் இந்த கைட்லைன் வேல்யூவை ஏற்றி, அப்போ தானே உங்களுக்கு ஸ்டாம்ப் டியூட்டியோட இன்கம் வரும். இந்த ஸ்டாம்ப் டியூட்டி இன்கம் வரதை வச்சு தானே நீங்கள் இன்னும் பல்வேறு பித்தலாட்டங்களை செய்யலாம். அதுக்காக இவங்க 2 தடவை 3 தடவை ஏற்றினதை building association of India, builders association of India, BAI உட்பட கிரெடாலேருந்து பல்வேறு அமைப்புகள் வந்து இவங்களை கண்டிச்சாங்க, இந்த மாதிரி பண்ணாதீங்க, எங்களுடைய தொழில் பாதிக்குது அப்படின்னு. அதோட அவங்க நிறுத்தலை, அடுத்ததாக ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. இந்த ஜி ஸ்கொயருங்கிற கம்பெனியை, இந்த நிறுவனத்தை ஒரு பெரிய அளவில் ப்ரமோட் பண்ணுறதுங்கிறதுக்காக இந்த மாதிரி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி உதாரணத்தோட சொன்னாங்க. 2019-20 காலகட்டத்தில் அவங்க 1 கோடியோ 2 கோடியோ மைனஸில் இருந்தாங்க. 2021 திரும்பியும் அவங்க வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்தாங்க. 21-22 300 கோடியோ என்னமோ அவங்க டிக்ளேர் பண்ணது அப்படின்னு சொல்லி ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிகர்ஸோட ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த ஜி ஸ்கொயருக்காக, இந்த ஜி ஸ்கொயரோட டெவலப்மெண்ட்டுக்காக தான் இந்த கூத்து அடித்து, சாதாரணமாக இப்போ உங்களுக்கு ஒரு அரை காணி நிலம் இருக்குது, எனக்கு ஒரு அரை காணி நிலம் இருக்குது, என்னது மெயின் ரோல் இருக்குது, உங்களுக்கு கொஞ்சம் உள்வாயில் இருக்குது அப்படின்னா ரெண்டுமே ஒரு 10 அடி வித்தியாசத்தில் தான் இருக்குது அப்படின்னா கூட அதுக்கே கூட வேல்யூவை மாறி போடுறாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அதோடு இல்லாமல் இந்த ஜி ஸ்கொயருக்கு பிளாக்கை ஒயிட் ஆக்கிறதுக்கான வேலைக்காக பேங்க் லோனையும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்து அந்த லோனை கட்ட வச்சு, இப்போ ஒரு 30 லட்சம் ஒரு ஃப்ளாட்டோட விலை அப்படின்னா சாதாரணமான ஒரு விலைன்னா இவங்களுக்கு வந்து 40 லட்சம் 45 லட்சம் அப்படின்னு அதை போட்டு அதை வாங்க வச்சு இந்த பிளாக்கை ஒயிட் ஆக்கணுங்கிறதுக்காக சொல்கிறாங்க. அது எவ்வளோ தூரங்கிறது எனக்கு என்னுடைய சிற்றறிவுக்கு புரியல, நான் ஒரு கிராமத்தான்ங்கிறதுனால. ஆனால் இதை நம்ம கேட்கும்போது, அதை நான் பல்வேறு தரப்பினர் பேசும்போது அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்கும்போது இதுக்குள்ளே இவங்க நுழைஞ்சு இவங்க ஒரு பித்தலாட்ட வேலையெல்லாம் ஈடுபடுறாங்க. ஏன்னா என்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் விஞ்ஞானபூர்வமாகவே திருடுறதுல கெட்டிக்காரங்கன்னு எப்ப 50 வருஷம் முன்னாடி சர்க்காரியா சொன்னதுங்க, இப்போ அவங்க தெரிஞ்சிருக்க போறாங்க.
சயின்டிஃபிக்காக அவங்க எல்லாமே.
புள்ளிமான்களின் உடலில் உள்ள புள்ளிகளை கூட அழித்து விட முடியும், திராவிட முன்னேற்ற கழகத்தையும் திருட்டுத்தனத்தையும் பிரிக்க முடியாது என்ற காரணத்தால். நல்ல வேளை நீங்க இன்னொரு விஷயமும் சொன்னீங்க, இந்த கோர்ட் வந்து திமுகவுக்கு எதிரான. நான் கோர்ட்டு திமுகவுக்கு எதிராக தீர்ப்பு கொடுக்கறதா பார்க்கல. Rather I see it on the other way. நியாயத்தின் பக்கம் தர்ம தேவதை நின்று செயல்படுகின்றால் நியாயம் எதுவோ அதை சொல்லும்போது வரிசையாக அவங்க கோர்ட்டில் பல்வேறு விஷயங்களில் குட்டு வாங்குகிறார்கள். இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் ஆளுநரும் உயர்நீதிமன்றமும் இல்லைன்னா இன்னைக்கு மக்களை ஓட்டாண்டி அடிச்சிருப்பாங்க இந்த திராவிட முன்னேற்ற கழகம்.